Hello viewers, welcome to Ammachi channel. இன்றைக்கி நம்ம என்ன recipe செய்ய போகிறோம்னா, புடலங்காயை வச்சு மொறு மொறுன்னு நல்லா ஒரு வறுவல் செய்ய போகிறோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள்கள் நம்ம என்னென்னு பார்த்துக்கலாங்க. புடலங்காய் மீடியமான சைஸில் 2 புடலங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பச்சரிசி மாவு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சமாக கேசரி பவுடருங்க, நிறத்துக்கு கேசரி பவுடர். அப்புறம் அதுக்கு கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு, இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம் இதை எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த இஞ்சி, பூண்டு, மிளகு, சோம்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து நம்ம மிக்சியில் நுணுக்கிட்டு வந்துடணுங்க. நுணுக்கிட்டு வந்து, ஏன்னா கடலை மாவு இருந்தால் நீங்கள் கடலை மாவு எடுத்துக்கலாம். நான் கடலை மாவு இல்லை, அதனால் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது கடலை மாவு வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம அதை எப்படி நறுக்கி நான் செய்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேங்க. அங்கே அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம புடலங்காயை எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. எடுத்து நுனி கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு இதை நம்ம தோல் சீவிக்கணுங்க. இது மேலே உள்ள தோலை இப்படி வச்சு சீவிக்கணும். இப்படி சீவி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம பீலர் வச்சு சீவலாங்க. பீலர் வச்சு சீவினோம்னா அதில் எல்லாம் சதையெல்லாம் வந்துடும். அதுக்காக நம்ம கத்தியை வச்சு மேலே உள்ள தோலை மட்டும், ஏன்னா அது வந்து ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கும், அது நல்லா இருக்காது. அதனால அந்த தோலை இப்படி சீவி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு கூட செஞ்சுக்கலாங்க. நான் கரண்டி வச்சுருக்கேன், கத்தி வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட வச்சு செஞ்சுக்கலாம். இந்த தோலை அப்படியே எடுத்துடணும். ஏதோ அது வந்து ஒரு எண்ணெய் பிசு பிசுன்னு ஒரு பிசுபிசுப்பு தன்மையாக இருக்குங்க. அது வலுவலுன்னு ஒரு நல்லா இருக்காது. அதுக்காக இந்த தோலை இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம புடலங்காயை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தோல் சீவிட்டு வச்சுருக்கேங்க. இது எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இப்படி ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துக்கலாங்க. இது நல்லா வறுக்க நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் புடலங்காயை சும்மா கூட்டு வச்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இப்படி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் மாதிரி நல்லா இருக்குங்க. குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு இதை உள்ளே இருக்கிறத இதை மட்டும் இப்படி எடுத்துருங்க. கை வச்சு நீங்கள் இப்படி எடுத்துருங்க. இந்த பாருங்கள், இப்படி எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. இப்போ இந்த புடலங்காயை நம்ம ரவுண்ட் ஷேப்பு கட் பண்ணிட்டோங்க. இதை கட் பண்ணிட்டோம். இதுக்கு நம்ம மசாலா பொருள்லாம் போட்டு பிணைஞ்சி வச்சுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு சின்ன சிட்டிக்கு அளவுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டீஸ்பூன். பச்சரிசி மாவு 1 டீஸ்பூனுங்க. இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு, மிளகு, சோம்பு, கடலைப்பருப்புலாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக கொஞ்சமாக பாருங்கள் பெருங்காயத்தூள் போடுறேன். கொஞ்சமாக அவ்வளோ போட்டால் போதும். இதுக்கு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேங்க. இதுக்கு ரொம்ப வேண்டாம், 1 டீஸ்பூன் போட்டால் போதும். கொஞ்சம் கலருக்காக கேசரி பவுடர் கொஞ்சம் போடுறேங்க. கொஞ்சமாக போட்டால் போதும் கேசரி பவுடர். நம்ம இது கூட தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கலாம், போதும். இப்போ நம்ம எல்லாத்தையும் அப்படியே கலந்து விட்டுறலாங்க. இதுக்கு தண்ணியெல்லாம் தேவையில்லைங்க. இது புடலங்காயிலே தண்ணி வரும். நீங்கள் தண்ணியெல்லாம் இதுக்கு ஊற்றி பிசைஞ்சிக்காதீங்க. இதுலேயே தண்ணி வந்துடும் புடலங்காயில். நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். இந்த மசாலாலாம் அந்த தண்ணியிலே போயிருங்க. அதனால் இதுக்கு தண்ணி சேர்க்கவே சேர்க்காதீங்க. இந்த புடலங்காய் நமக்கு தண்ணி காய் தான், அதில் தண்ணி இருக்கும். அதனால் நீங்கள் வெறுமனே இந்த மசாலாலாம் போட்டு கிளறி வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரம் ஊறணுங்க. அது 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம புடலங்காயை மசாலாலாம் போட்டு ஊற வச்சு வச்சோம்னா அது ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. அந்த பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை. தண்ணி ஊற்றாம தான் நான் கலந்து வச்சேன். இங்கே பாருங்கள், தண்ணி இருக்குது. அதனால தான் தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு நான் சொன்னேன். இங்கே பாருங்கள், இப்படி ஊறிடுச்சுன்னா 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை எப்படி ஃப்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க ஃப்ரை பண்ணுவோம் அதை. இப்போ நம்ம அடுப்பில் கடாயை வச்சுருக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கங்க. அப்போ தான் அது பொரிக்க கரெக்டாக இருக்கும். கொஞ்சமே கூடவே ஊற்றிக்கிங்க. இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன்னா இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம இது ரெண்டு ரெண்டாக எடுத்து போட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்படி ஒன்று ஒன்றா அப்படி போட்டு பொரித்து வச்சுக்கலாம்.
நல்லா வேகட்டுங்க. வேக கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். ஏன்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு அது வரணும். அதனால கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு. கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்கள் எப்படி இருக்குது, ரிங்கு மாதிரி இருக்குங்க அழகாக. இப்போ பாருங்கள், இந்த பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இந்த பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அதை எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப கருக விட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள் எவ்வளவு மொறு மொறுன்னு எவ்வளோ சவுண்டு கேட்குது பாருங்கள். வாங்க இந்த கருவேப்பிலையே கொஞ்சம் அதில் பொரித்து போட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள் எப்படி பொரித்து நம்ம ஃப்ரை பண்ணிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக மொறு மொறுன்னு நல்லா நல்லா இருக்குங்க. இது குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுங்க. இது தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.